Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இப்போ நம்ம ராக்காயி அம்மனை தரிசிக்கிறதுக்காண்டி நடந்து போயிட்டுருக்கோங்க. அந்த போகிற வழியை தான் நான் வீடியோ எடுத்துகிட்டு வரேன். இப்போ ராக்காயி கோயிலுக்கு இது போகிற வழி, போகிற பாதை எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, அமைதியாக இருந்துச்சு. உள்ள கார் பார்க்கிங்லாம் இருக்குது, நீங்கள் கார்லேயே கூட ராக்காயி கோயில் முன்னாடி போகலாம். ஆனால் நாங்கள் நடந்து தான் போனோம். இதோ நடந்து போயிட்டுருக்கோம். போகிற வழி ஃபுல்லாக இந்த மாதிரி குறி சொல்கிறவங்களா நின்னாங்க. வேல் வச்சுட்டு நம்ம திருச்செந்தூருக்கு பாத யாத்திரைக்கு நடந்து போவாங்கள்ல, அதே மாதிரி ஒரு கெட்டப்பில் நின்றுட்டு இருந்தாங்க. எல்லாரும் அவங்கக்கிட்ட கைரேகை காமிச்சு என்னன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அவங்களோட சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவரும் ஒன்று ஒன்றா குறி சொல்லிகிட்டு இருந்தார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆட்கள் கிட்டலாம் யாரும் போகாதீங்க, போய் ஏமாறாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒவ்வொருத்தங்களோட எண்ணங்களை அவங்கவுங்க கேட்சப் பண்ணி அப்படியே அவர் சொல்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. ராக்காய் கோயில் போகிற வழியில் நிறைய குரங்கும் உண்டு. நீங்கள் அதனால் உங்கள் திங்ஸ் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஆமாம், பிஸ்கட்டுன்னு நினச்சி பிடிங்கிறோம்.
அப்ப இனிமேல் தந்தாலுமா? நாங்கள் அதான்
கோயிலுக்கு போகிற வழியில் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்ஸும் நீங்கள் பார்க்கலாம். அதில் ஃபுல்லாகவே ஒரே மூலிகை பொருட்களை வச்சு தயாரித்த, அதாவது குளியல் பொடி, அப்புறம் ஃபேஷியல் இது, அப்புறம் சளி பிடிச்சா சாப்பிட்றதுக்குள்ள பொடி, தலைவலிக்குள்ள பொடி, அந்த மாதிரி பொடியாக திரித்து இந்த மாதிரி ஸ்டால் போட்டு விற்றுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ ராக்காய் கோயில் போகிற வழியிலையும் இந்த மாதிரி ஸ்டால்ஸ் இருக்குது. அது மாதிரி பழமுதிர்ச்சோலைக்கு கீழே போகிற வழியிலையும் இந்த மாதிரி ஸ்டால்ஸை நீங்கள் நிறைய பார்க்கலாம். இதோ கோயில் என்ட்ரன்ஸ் கிட்ட வந்தாச்சு. இப்படி தாங்க இருக்கும். ராக்காய் கோயில்கிட்டையுமே நமக்கு எல்லாமே கிடைக்குங்க. டீ ஸ்டால் இருக்குது, அதுக்கப்புறமா பூ மாலை எல்லாமே வாங்கிக்கலாம். செப்பல் கழட்டி போடுற இடம் இருக்குது. இந்த மாதிரி படி ஏறி தாங்க ராக்காய் கோயிலுக்கு போகணும், மேலே ஏறி போகணும். நல்லா இருக்குங்க.
இதுக்கு மேலலாம் இல்ல.
ஆமாம், இந்த பொரிய ஒரு 10 ரூபா.
இதுக்கு நம்ம போனோம்ல, தீர்த்தம் தொடுத்தாங்க இல்லாட்டி.
ஒரு படம் உண்டுல்ல, குளிக்கவும் செய்தாங்கன்னா அங்க.
நம்ம தீர்த்தம் தெளிச்சு வீட்டுக்கு தீர்த்தம் கொண்டு போவாங்க. ஆமா, வீட்டில் போய் தெளிச்சா நம்ம நினச்ச காரியம்லாம் நடக்கும்.
கேன் வச்சிருக்காங்கம்மா. ஒரு வாரமா
ஏன்க்கா கோபப்படுத? நீ ஹேண்ட்பேக்கில் வச்சிருப்பேன்னு நினச்சேங்க்கா.
நீ அதை எடுத்து வச்சிடலாங்க.
நேற்று கம்பு பையில தான் எடுத்து வச்சேன்.
கேட்கும்போது
அவ்வளோதான்.
ஏறு ஏறு ஏறு,
போங்க, அப்படியே மெதுவா போங்க.
போங்க போங்க போங்க.
ஆட்டோ கூட்டிட்டு
அங்கே பொறுமையாக உள்ள தருவாங்க. யாரு கொஞ்சம் இந்த பக்கம் வாங்க ஐயா. ஐயா ஏன் லைன்ல பிடிச்சி கொடுக்காங்கல்ல ஆள், நாங்கள் எவ்வளோ நேரம் லைன்ல நிற்கும், குறுக்க மறிக்காங்க என்னைக்கும்.
டீப்ல பிடிங்கய்யா. டீப்ல தான் கரெக்டா உழுது.
நீங்களும் கேன பிடிங்க வச்சிருக்கேன்ல.
அவங்க ட்ரெஸ் பண்ணிட்டு
சரியான வாங்கி
அவ பேக்ல வச்சிருக்கோம்.
அந்த தண்ணி வேண்டாம், அவன் பார்த்து தண்ணி வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். தண்ணி குடிச்சிருக்கான், தண்ணி குடிச்சிருக்கான். எரிச்சலுக்கு மேலே போட்டுருக்கான். சந்தோஷ் சந்தோஷ் அவன் அதுக்குள்ள ஓடிட்டான். கேளு
வரையில நல்லா கடகடன்னு இறங்கிட்டு.
கூட்டத்தை பாருங்க. ஆ கூட்டம்
அதெல்லாம் யாருனாலும் என்னாலும் சொல்லுவாங்க.
எவ்வளோ பேர்?
ஆண்டா சாப்பிடு. தண்ணி தேவாமிர்தமா இருக்குங்க. ஆனா கசக்கு. கசக்கலையே தண்ணி அப்படி.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே லைக் பண்ணிடுங்க, அப்படியே ஹைக்கும் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.